ஹரிஜன சமுதாயத்துக்கு சொந்தமான சுடுகாட்டில் இடத்தில் மட்டும் அனைத்து கழிவுகளையும் கொட்டி பிணத்திற்கு குழி தோண்ட வழியில்லாமல் செய்து வரும் கிராம செயலாளர் ஈஸ்வரன் கள்ளர் சாதிவெறி. சாதி அடக்குமுறையை கண்டுகொள்ளாத கம்பம் ஒன்றிய பொறுப்பாளர்கள். சாதி இல்லை சாதி இல்லை என பல பேர் கூறி வந்தாலும் இன்னும் சாதி அடக்குமுறைகளும் இழிவுபடுத்தும் வேலைகளும் நடந்து கொண்டிருப்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. அங்கு வேலை செய்யும் அனைத்து ஆட்களும் சாதி வெறி பிடித்து கழிவு வேலைகளையும் கழிவு பொருட்களையும் அனைத்து அடக்குமுறை வேலைகளையும் செய்து காட்டி வரும் கர்நாக்கமுத்தன்பட்டி கிராம செயலாளர் ஈஸ்வரன் என்பதை மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும் அரசாங்க அதிகாரிகளும் பொதுமக்களும் இதை கண்டித்து பொதுநல ஆர்வலர்களும் இதற்கு நல்ல தீர்வு காணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ யாருக்கும் பொறுப்பல்ல. இது சொந்த சேனல் மூலமாக யார் வற்புறுத்தலும் இல்லாமல் எந்த சாதி மதம் இன்றி வெளியிடப்பட்ட வீடியோவாக இருப்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்ப்பவர்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள மட்டுமே இந்த வீடியோ போடப்படுகிறது. தவறுகளை மேலும் மேலும் செய்வதற்கல்ல, அதை சமாளித்து பதிலளிப்பதற்காகவும் அல்ல. இந்த வேலையை திரும்ப சரி செய்து மக்களுக்கு நல்லது செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள்.
தீமை நடக்கிறதென்று சொல்லி அதை தடுக்காமல் அதன் கூடவே பயணிக்கிறவர்கள் தீமையின் ஒரு பகுதியாகவே ஆகிறார்கள். எதிர்த்து நிற்கிறவர்களே வரலாறாகிறார்கள்.